டிஎம்எஸ் மாதிரி கணீர் குரல்ல பேசிக்கிட்டு இருந்த திரு இபிஎஸ் அவர்கள் தற்போது பிபிஎஸ் மாதிரி கொஞ்சம் ஒரு மெல்லிய குரல்ல பேசுறார் அப்படின்னு நான் சொன்னதுக்கு காரணம், அண்ணாமலைக்கு சில சமீட்சைகள் போயிருக்குது, அண்ணாமலைக்கு வந்து சில குறிப்பான சில எச்சரிக்கைகள்லாம் போயிருக்குது அப்படிங்கிறது தான் அதுக்கு அடிப்படை. அவர் சொல்ற ஒரு வார்த்தையை கேட்கிற, இருபத்தி ஒன்பதுல மோடியோ இல்ல அமித்ஷாவோ பிரதமரா வரணும்னா இருபத்தி ஆறுலயே திமுக இங்க அகற்றப்பட வேண்டும். இருபத்தி ஆறுல மறுமுறையும் அவங்க வலிமையா வந்து உட்கார்ந்தாங்கன்னா இருபத்தி ஒன்பதுல எப்படி அவங்க எதிர்கொள்ள முடியும்?
ஏன்
மறுபடியும் நாற்பதுக்கு நாற்பதுன்னு போவோம். அப்படிங்கிறதுனால திமுகவை இங்க எதிர்கொள்ள வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும், இரண்டாவது முறை ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிறது தான் பாஜகவுடைய ஒரே தேர்தல் உத்தியா இருக்கும் அப்படிங்கறத நான் சொல்ல வருகிறேங்க.
அப்படின்னா தொண்ணூத்தி எட்டு தேர்தலில் ஜெயலலிதா அம்மா திமுக ஆட்சியை வீழ்த்துற வரலாறு நீங்க என்ன சொல்றீங்க மணிகண்டன்?
இந்த ஐடியாலஜிக்கல் வார் சார், நான் முடிச்சு என்ன பே
அதாவது நம்ம வரலாறையும் சேர்த்து பேசுங்க.
சார் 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 நீங்க என்னன்னு தெரியல, நீங்க வழக்கத்துக்கு மேல என்ன பேச விட மாட்டேங்கிறீங்க, குறுக்க குறுக்க பேசுறீங்க.
தொண்ணூத்தாறு தேர்தலில் திமுக தமாக கூட்டணி இப்பதான் நான் குறிப்பிட்டேன். இல்ல இல்ல ஒண்ணுமே இல்ல, ஒரே ஒரு சின்ன கேள்விதான், நீங்களே பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல
ஒரே ஒரு சின்ன கேள்விதான்,
இல்லை, ரெண்டு பேரும் தான் உரையாட போறீங்க. அவர் கேள்வி வைக்கிறார், நீங்க பேசுங்க, நீங்க கேள்வி வைங்க, அவர் பேச போறாரு.
ஒரே ஒரு சின்ன கேள்விதான்.
சொல்லுங்க மணிகண்டன்.
தொண்ணூத்தாறு உதாரணம் நான் காட்டினேன்.
ஓகே.
திமுக தமாக கூட்டணி பெரிய வெற்றி.
ம்
உடனே அடுத்தாப்புல நடந்த தொண்ணூத்தி எட்டு தேர்தலில் திமுக தமாக கூட்டணி நாற்பது இடத்தை கைப்பற்றல. அதிமுக ஜெயலலிதா தலைமையில முப்பது இடம். அதான வரலாறு.
திரு மணிகண்டன்,
இல்ல அதுக்கு நான் கேட்டதுக்கு என்னதுன்னு தெரியல. இந்த ஐடியாலஜிக்கல் வார் அப்படிங்கிறதுல நான் மாறுபடுறேன். ஒரு ப்ராக்சி ஐடியாலஜிக்கல் வார திமுக கட்டமைக்கிறதுக்கு முயற்சி பண்ற ஒரு சின்ன உதாரணம், ஈவேராவை பத்தி ஒரு சர்ச்சை வந்தது. அப்படி பார்த்தா ஈரோடு தேர்தலில் போட்டிட்ட சீமானுக்கு நூறு ஓட்டு கூட விழுந்திருக்கூடாது.
இப்போ என்ன சிக்கல்னா, இல்லை இல்லை பாருங்க, நீங்க ஐடியாலஜிக்கல் வார்னு சொன்னது யாரு
அவர் சேம் குறிப்பிட்டார் ஐடியாலஜிக்கல்
சார்?
இல்ல அண்ணாமலை
ஐடியாலஜிக்கல் வார்னு அண்ணாமலை சொல்றாரு சார், அதான் அவர் மேற்கோள் காட்டுறாரு.
வாருங்கிறதுனால திமுக கட்டம்
நீங்க திமுகன்னு உடனே அது கட்டமைக்குதுங்கிறீங்களா? சொல்றது திரு அண்ணாமலை.
இல்ல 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 அண்ணாமலை சொல்றது நான் ஒரு பக்கங்க, ஆனா திமுக அப்படி ஒரு கட்டமைக்குது. இங்க மொழிக்கு மறுபடியும் பிரச்சனை வந்துருச்சு, இனத்துக்கு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு ஒரு ஐடியாலஜிக்கல் வார் அவங்க கட்டமைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு நான் சொல்ல வரேங்க. என்னுடைய பார்வையை பொறுத்த மட்டும் திரு விஜயோட கூட்டணி சேர்ந்தாலும் விஜய் ரசிகர்களோட ஓட்டு அதிமுக வருமாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. திரு சீமானோட சேர்ந்தா ஏறத்தாழ ரெண்டு கோடி மாற்று மொழி பேசும் மக்கள் வந்து இருக்கிற அந்த ஓட்டு அதிமுக டிரான்ஸ்பர் ஆகுமாங்கிற பிரச்சனை இருக்குது. பாஜகவோடு சேர்ந்தால் ஏற்கனவே சிறுபான்மையினர் அம்மா காலத்திலேயே ஓட்டு போடல அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரியும். சட்டமன்ற தேர்தலில் கும்பி காயுது குடல் வேகுதுங்கிறது தான் ஒவ்வொரு மக்களோட பிரச்சனை. பாஜக கூட இருக்குது அதிமுக, ஆ நாங்க போட மாட்டோம், வெந்து போன குடலை ஒரு பக்கம் புடிச்சுக்கிட்டு நாங்க போய் திமுக தான் ஓட்டு போடுவோம்னு யாரும் போட மாட்டாங்க. இது ஒரு பிரச்சனை. எடப்பாடி பழனிசாமி காலத்திற்கும் சூழ்நிலைக்கும் ஏற்றமாறு ஒரு முடிவெடுக்க வேணும். என்னுடைய பார்வையில அதிமுக தலைமையில பாஜக, பாமக, தேமுதிக, வேந்தர், வாசன், ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சா நூத்தி எண்பது இடத்தை ஜெயிக்கலாம்.
ஆ சரி. திரு விஜய் அப்புறம் என்ன பண்றது? நாம் தமிழர் சீமான் அவர்களுக்கெல்லாம் வாக்குகளே வராதா? அவங்கெல்லாம் எதிர்ப்பு வாக்குகளை பிரிச்சா என்ன வருது?
இருக்க முடியாது, யாராவது ஒருத்தர் தான் இருக்க முடியும். விஜய் சார் அப்படின்னு சொல்றேன், அவங்க தனியா நிக்கட்டும், தனியா நின்று அவங்க வாக்குகளை பிரிக்கட்டும். இந்த கூட்டணி ரெண்டுக்கு பேர் என்னன்னு கேக்குறேன்
இல்லை சார், திமுக எதிர்ப்பு வாக்களை திரு விஜயோ திரு சீமான் அவர்களோ பிரிக்கும் போது அது இழப்பு நீங்க சொல்லக்கூடிய கூட்டணிக்கு தானே?
கேட்டீங்க சார், விஜய் என்ன முயற்சி பண்றாருன்னா, இன்னமும் நான் சொல்றேன், அவர் அதிமுகவோட வரமாட்டார். அவர் தலைமையில காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கொண்டு ஒரு கூட்டணியை உருவாக்குவார். அது அதிமுக நல்லது, திமுக தனித்து விடப்படும். அப்ப விஜய்க்கா அதிமுகவுக்கா அப்படின்னு நேரடி போட்டி ரெண்டு கூட்டணிக்கு வரும். அதனால ஒண்ணு திமுக களத்தில் இல்லாத போகும், அவர் விஜய் தனித்து நின்னாலும் இல்ல சீமான் தனித்து நின்னாலும் ரெண்டு கூட்டணி அப்படிங்கிறப்ப திமுக அதிமுகங்கிறதுல எதிர்ப்பு அலையில வந்து அதிமுக இருநூறு இடத்துல ஜெயிக்கும்.
ஏங்க, ரெண்டாவது இடத்துக்கு அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டிங்கிற இடத்துக்குலாம் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க, அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, நம்ம பேசுவோம்.
அவங்க வாயில வர சொல்லலாம் சார், பேப்பர்ல எழுதிக்கலாம் சார்.
சரி,
நீங்க இவரு பீகார் பாண்டேவை கொண்டா நீங்க புதுசு புதுசா நீங்க சொல்லலாம் சார்.
இல்லை, நான் எனக்கு அதில் மாற்று கருத்து இல்லை. அதிமுக தான் பிரதான கட்சியாக இருக்கு.
தேர்தல் களத்துல சார் பாக்கணும்.
ஆனால் என்ன சிக்கல்?
பீகார் பாண்டே வந்து இல்ல சார், பீகார் பாண்டே
ஆமாம், அதிமுக தான் பிரதான எதிர்கட்சி, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் வாக்குகள் சிதறும் போது வெற்றி பெற முடியாதுன்னு திரு எடப்பாடி பழனிசாமி தான் சொல்றாரு, நாம சொல்லலை. வாக்குகள் சிதறவிடக்கூடாது அப்படிங்கிறாரு.
சரி சார்,
அப்ப அவர் சொல்றதுல விஜய் அவர்களுடைய வாக்குகளோ நாம் தமிழர் வாக்குகளோ வராதா?
சரி அதுக்கு நான் சார், சீமான் இருக்கும் இடத்தில் விஜய் இருக்க மாட்டார், விஜய் இருக்கும் இடத்தில் பாஜக இருக்காது. தமிழ்நாட்டுல நான்கு முனை போட்டி, அஞ்சு முனை போட்டி வராது சார். அவ்வளவுதான் சார் பண்ண முடியும்.
சரி சரி, ரைட்,
அண்ணா திமுகவோடு வர்ற ஒரு கூட்டணி வலுவா அமையும். நான்கு முனை போட்டி தான் இருக்கு, ஐந்து முனை போட்டி இருக்காது.
ஓகே ஓகே ரைட், நான் வரேன் வரேன் ஃபைன்.
திமுக மட்டும் இல்லாம.
திரு.